ஆடியோ புகழ் பேராசிரியர் நிர்மலா தேவியின் கைதிற்கு பிறகு தமிழக அரசு சிபிசிஐடி விசாரணைக்கு அந்த வழக்கை மாற்றியிருக்கிறது. ஒரு புறம் என்றால் இன்னொரு புறம் ஆளுநர் சந்தானம் கமிட்டி அமைத்து நியமனம் செய்திருக்கிறார். அந்த கமிட்டி ஒரு வார காலத்தில் அறிக்கை அளிக்கும் என்று கூறியிருக்கிறார். நேற்று பத்திரிகையாளர்களை சந்தித்தது பல்வேறு கேள்விகள் அங்கே பத்திரிகையாளர்கள் எழுப்பியதில் ஆரம்பித்து பெண் பத்திரிகையாளர் கன்னத்தில் தட்டிய முரண் வரை இவருக்கு என்ன மாதிரியான அதிகாரங்கள் ஆளுநருக்கு இருக்கிறது என்று பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. அதுதான் இன்றைய செய்தி. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக பத்திரிகையாளர் கோவி லெனின் நம்முடன் இணைந்திருக்கிறார். வரவேற்று நிகழ்ச்சியை தொடங்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைக்கு ஆளுநருடைய பத்திரிகையாளர் சந்திப்பு, அவர் கூறியிருப்பது ஆறு மாத காலம் நான் தமிழக ஆளுநராகி நிறைவடைந்திருக்கிறது, என்னுடைய ஆறு மாத கால செயல்பாடுகள் குறித்து அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ஆளுநர் வந்து தன்னோட அதிகாரத்தை வந்து தொடர்ந்து துஷ்பிரயோகம் பண்ணிகிட்டு இருக்காரு, மீறிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதான் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்க்குறோம். தமிழ்நாட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு இருக்குது. அந்த அரசு மீது மக்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா அப்படிங்கிறது இருக்குது. அந்த அப்படி நம்பிக்கை இல்லைன்னா கூட அது சட்டமன்றத்தின் மூலமாக அது முடிவுக்கு வரணும். ஆனால் ஆளுநர் வந்து அதை மீறி ஒரு இணை அரசாங்கத்தை நடத்தக்கூடிய ஒரு நிலையில் அவர் தொடர்ந்து பயணித்துட்டு இருக்காருங்கிற குற்றச்சாட்டு எல்லா பகுதிகளிலிருந்தும் வருது. ஆனால் அரசாங்கம் மட்டும் அதை, ஆளுங்கட்சி மட்டும் அதை பற்றி பேசுகிறதுக்கு தயங்கிட்டு இருக்கிறனால ஆளுநர் ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாரு அப்படின்னு தான் நம்ம இதில் பார்க்க முடியும். அவர் வந்து இந்த அதிகாரம் முழுவதும் தனக்கானது அப்படின்னு நினைக்கிறார். ஒரு மாநில அரசினுடைய நிர்வாக தலைமை அப்படிங்கிற பேரில் ஆளுநருக்கு அதிகாரங்கள் அளிக்கப்பட்டிருந்தாலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசுக்கு முன்னாடி அவர் வந்து அதுக்கு அதை மீறிய ஒரு அதிகாரம் அவருக்கு கண்டிப்பாக கிடையாது. குடியரசுத் தலைவர் தான் நாட்டின் முதல் குடிமகன் என்றாலும் நாடாளுமன்ற ஜனநாயகத்துக்கு மீறி அவர் வந்து செயல்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அது மாதிரி தான் ஆளுநருக்கும். அவர் மத்திய அரசால் நியமிக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி. அந்த அளவில் அவருடைய அரசின் செயல்பாடுகளை கவனிக்கிறது, மத்திய அரசுக்கு அதை பற்றி அறிக்கை அனுப்புறது தான் அவருக்கு இருக்க முடியும். ஆனால் இந்த ஆறு மாத காலமாக அவர் வந்து ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு அவர் வந்து இது ஆறு மாத காலம் நிறைவடைஞ்சிருச்சுன்னு சொல்லி அதுக்காக நான் ப்ரெஸ்ஸை சந்திக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னால் கூட, ஒரு பக்காவான அரசியல்வாதி எப்படி வந்து தனக்கு ஒரு நெருக்கடி வந்தால் இதை மாதிரிலாம் சொல்லுவாங்களோ அதே மாதிரியான ஒரு அரசியல்வாதியாகத்தான் ஆளுநர் வந்து செயல்பட்டிருக்கார்.
ஆளுநருடைய அதிகாரம் குறித்து பேசும் பேசும் பொழுதே அவர் நேற்றைக்கு வந்து ஒரு ஆளுநருக்கான அதிகாரங்கள் என்னன்னு ஒரு கைடு வச்சிருக்கிறார்.
ம்
அதே பத்திரிகையாளர்கள் இப்ப நீங்க குறிப்பிட்டதையெல்லாம் ஒரு கேள்வியாவே அவரிடம் முன்வைக்கிறாங்க. முன்வைக்கும் பொழுது அவர் வந்து அதை காண்பித்து வரிசையா பாயிண்ட் பாயிண்டா அதுல படிக்கிறார். அதுல அவருக்கான அதிகாரங்கள் என்னென்ன இருக்கு, ஒரு வே வேந்தராக பல்கலைக்கழக துணைவேந்தரை நியமிப்பது, துணைவேந்தர் அங்கு ஏதோ ஒரு பிரச்சனைகள் வரும்போது ஒரு விசாரணை மேற்கொள்வது, இதற்கு நான் அமைச்சர்கள்ட்ட எந்த அனுமதியும் வாங்க தேவையில்லைன்னு சொல்றாரு. அப்படி ஒரு லைனையும் படிக்கிறார், படிச்சு காமிக்கிறார்.
அப்படி என்றால் அப்படி என்றால் சரி இருக்கட்டும், அவர் ஆளுநருக்கான பல அதிகாரங்கள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் குடியரசுத் தலைவரை மாற்றணும்னா கூட நீங்கள் இம்பீச்மெண்ட் கொண்டு வந்து ஒரு குடியரசுத் தலைவரை நாடாளுமன்றத்தில் அதற்கான மசோதாவை கொண்டு வந்து நீங்கள் பண்ண முடியும், ஆதரவு எதிர்ப்பு ஓட்டுகளை பெற்று. ஆனால் ஒரு ஆளுநரை அப்படி வந்து மாற்ற முடியாது. அவர் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்பட்டவர்னால குடியரசுத் தலைவர் தான் அவரை திரும்ப பெற முடியுங்கிற அளவுக்கு ஆளுநருக்கான சில அதிகாரங்கள் இருப்பதை மறுப்பதற்கில்லை. ஆனால் திரும்பவும் கேட்கிறது தான், தேர்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கத்திற்கு முன்பாக ஆளுநரின் அதிகாரம் அதைவிட வலிமையானது என்றால் இது என்ன விதமான ஜனநாயகமாக இருக்க முடியும்? அப்படி ஒரு ஆளுநர் தனக்குத்தான் பல்கலைக்கழகங்களில் முழுமையான அதிகாரம் இருக்கிறது என்றால் முதலமைச்சர் அவர் தலைமையில் இயங்கக்கூடிய மற்ற அமைச்சகங்களுக்கும் குறிப்பாக உயர்கல்வித்துறை அமைச்சகத்துக்கும் என்ன அதிகாரம் இருக்கிறது? அப்போ உயர்கல்வித்துறை அமைச்சகம் வந்து பல்கலைக்கழகங்களுடைய நிர்வாகத்தில் அதுக்கு தலையிடுவதற்கோ அது கேள்வி கேட்பதற்கோ உரிமை இல்லையா? பல்கலைக்கழகங்களின் பாடத்திட்டங்களை புதிய க அதில் பாடத்த பாடத்திட்டங்களையோ அல்ல புதிய வகுப்புகளையோ கொண்டு வருவதற்கு மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கா, அல்லது ஆளுநர் மட்டுமே அதை முடிவு செய்ய முடியுமா? ஒரு த தமிழகத்திற்கு தேவையான அளவில் இந்த கல்விகளை கொண்டு வரணும், ஒரு நேரத்தில் தொழிற்கல்விகள் தேவைப்பட்டுச்சுங்கிறனால தனியார் சுயநிதி கல்லூரிகள், பொறி அரசு பொறியியல் கல்லூரிகள், அரசு மருத்துவக் கல்லூரிகள், மாவட்டந்தோறும் அரசு மருத்துவக் கல்லூரிகள்லாம் உருவாக்கப்பட்டதெல்லாம் வந்து பல்கலைக்கழகங்களின் கீழ் வரும் பொழுது அது மாதிரி மற்ற க கல்வி புலன்களில் நிறைய புது புது வகுப்புகளை கொண்டு வரும் பொழுது இதெல்லாம் யார் எடுத்து எடுக்கிற முடிவு? இப்போ ஆளுநரோட முடிவு தானா? ஆளுநர் உரை என்று ஒன்று இப்போ நாடா சட்டமன்றத்தில் படிக்கப்பட்டது. அந்த உரை வந்து யாரோ யாருடைய உரை, யாருடைய குரல் அது? ஒரு ஆளுநர் என்பவர் இந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகளை கவனிக்கக்கூடியவராகவும் அதற்கு அதனுடைய சாதக பாதகங்களை அறிந்து அது குறித்த அறிக்கைகளை வெளியிடுபவராகவும், அதுவும் தன்னை நியமித்தவர்களுக்கு அறிக்கைகளை தரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடியதாக இருக்கும். ஆளுநர் சொல்வது போல எல்லா அதிகாரமும் தனக்குத்தான் அப்படி என்றால் அது முற்றிலுமாக மக்களுடைய உரிமையை பறிக்கக்கூடியதாக இருக்கும்.
ஒரு பக்கம் வந்து ஆளுநர் ஒரு இந்த நிர்மலா தேவி விவகாரத்தில் ஒரு அறிக்கை நியம நியமித்திருக்கிறார், ஒரு குழு, அது குழு என்று சொன்னால் ஒரு நபர் ஆணையம்னு கூட சொல்லலாம்.
ம் ம் ம்
ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் தலைமையில் சந்தானம் கமிட்டி ஒன்றை அமைத்திருக்கிறார்.
ம்
இன்னொரு பக்கம் சிபிசிஐடி விசாரணைன்னு தமிழக அரசு அமைத்திருக்கிறது. இந்த ரெண்டு விசாரணையும் எப்படி பேரலா நடைபெறுமா, அது எப்படி நடைபெறும், இதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்னென்ன?
இல்லை, பொதுவாக இந்த பிரச்சனையை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பேராசிரியர் நிர்மலா தேவி பிரச்சனை அந்த ஆடியோ வந்து சமூக வலைத்தளங்களில் வந்த பிறகு அது வந்து இன்றைக்கி வந்து கவனிக்கப்படுது என்றாலும் இது வந்து பத்து நாட்களுக்கு முன்பாகவே நக்கீரன் பத்திரிகையில் அது அட்டைப்பட செய்தியாகவே வந்துடுச்சு. அப்படி வந்த பொழுதே இது பற்றி என்ன நடவடிக்கை என்பதை மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர்கிட்ட கேட்குறோம், செல்லத்துறையிட்ட கேட்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி அதனுடைய பதிவாளர் சின்னையாட்ட கேட்கப்பட்டிருக்கு. அவர்கள் எல்லாமே வந்து ஒருத்தர் வந்து நான் மருத்துவமனையில் இருக்கேங்கிறாரு, இன்னொருத்தர் வந்து எனக்கு அதிகாரம் இல்லைங்கிறாரு. ஆனால் அவருடைய கவனத்திற்கு இப்படி ஒரு ஆடியோ இருக்குது, இப்படி பேசியிருக்காங்க அப்படிங்கிறதும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, அதற்கு முன்பே அந்த செய்தி வெளியாகும் நேரத்திலேயே பேராசிரியர் நிர்மலா தேவியை அவர் சார்ந்திருக்கின்ற கல்லூரி சஸ்பெண்ட் செய்திருக்கிறது. ஒரு கல்லூரி சஸ்பெண்ட் செய்த விஷயம் அது வந்து மே மேலே உள்ளவங்களுக்கு பல்கலைக்கழக நிர்வாகத்துக்கு தெரியுமா தெரியாதா? அது மட்டுமல்ல, மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டி நடத்தக்கூடிய அகாடமிக் ஸ்டாஃப் அந்த காலேஜில் வந்து அவங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது அந்த பேராசிரியர்களுக்கான திறன் பயிற்சி உள்ள கூடிய ஒரு இதில் அவங்க அவங்க படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க இந்த சஸ்பெண்ட் செய்யப்பட்டனால அவங்கள அதுலேருந்து விலக்கிடுங்கன்னு சொல்லும் பொழுது அந்த பயிலகத்தினுடைய இயக்குனரும் இது பற்றி வந்து லெட்டர் எழுதியிருக்கார், நீங்கள் இவங்க இந்த கோர்ஸை முடிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி. ஆக இவ்வளவும் தெரிந்திருக்கக்கூடிய ஒரு சூழலில் இது திரும்ப திரும்ப மறைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த ஆடியோவில் அவங்க வந்து அந்த மாணவிகள்கிட்ட பேசும் பொழுது அவங்க குறிப்பிடுறது தான். அப்போ இவங்க வந்து ஒரு அம்பாக செயல்பட்ட செயல்பட்டு யார் யாருக்கு அப்படிங்கிறது, யார் யார் எதிர் எதிர்பார்க்கிறார்கள், யாருக்கான செயல்பாடு இது அப்படிங்கிறத அவங்க சொல்லும் பொழுது அதில் கல்வித்துறையில் இருக்கின்ற அதிகாரிகள் தொடங்கி நான் தான் பல்கலைக்கழகத்துக்கெல்லாம் அதிகாரம் உள்ளவன் என்று சொல்லக்கூடிய ஆளுநர் மாளிகை வரை அது நீள்கிறது. அந்த ஆடியோலேயே பார்த்தீங்கன்னா கவர்னருடைய கவர்னர் என்கின்ற வார்த்தை குறிப்பிடப்படுகிறது. கவர்னர் தாத்தா என்றும் இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் அப்படின்னு குறிப்பிடப்படுகிறது. அப்படி என்றால் அதெல்லாம் யாரை குறிக்கிறது? இது இன்று நேற்று நடக்கிறதா? இவர் ஒன்றும் முதல் ஆளுநர், தமிழகத்தின் ஆளுநராக புரோஹித் வரல, அவருக்கு முன்னாடியும் ஆளுநர்கள் இருந்திருக்காங்க, பொறுப்பாளுநர்கள் இருந்திருக்காங்க. ஆக தொடர்ச்சியாக இது மாதிரி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு முழுமையான விசாரணை வரும்பொழுது, ஆளுநர் மாளிகையை நோக்கி குற்றச்சாட்டு இருக்கும் பொழுது ஆளுநரே ஒரு விசாரணை கமிஷனை அமைப்பது என்பது அது வந்து எப்படி பொருத்தமாக இருக்க முடியும்?
இதை இன்னொரு பக்கம் பார்க்கும் பொழுது இது போன்ற ஆடியோக்கள், ஆனால் சம்பந்தப்பட்ட நபர் இது நான் பேசியதுதான் ஒத்துக்கொண்டிருக்கிறார்.
ம்
ஆனால் அதில் குறிப்பிட்டிருக்கக்கூடியது அந்த அவ அந்த பெண்களை வந்து ஈர்ப்பதற்காக எனக்கு இவ்வளவு மேலிடத்து வரைக்கும் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு. அவர் அதிலே இன்னொரு வார்த்தை சொல்லுவார், ஆளுநரை பக்கத்துல இருந்து நான் வீடியோ எடுக்கிறேன்.
ம் ஆமாம் ஆமாம் முடியாது.
அதெல்லாம் ஒரு இன்ஃப்ளூயன்ஸா இன்னைய காலகட்டத்தில் சொல்ல முடியாது. அவங்க அதை ஒரு இன்ஃப்ளூயன்ஸா அங்க சொல்றாங்க. அப்படியாக பயன்படுத்திய வார்த்தை இல்லை, தனக்கான ஒரு பவர் சென்டர் நான் அப்படிங்கிறத வந்து சொல்றதுக்காக பொய்யாக கூட சொல்லி இருக்கலாம் இல்லையா? இது எல்லாமே விசாரணைக்கு அப்புறம் தான் தெரியும். ஒரு சந்தேகத்தின் அடிப்படையிலே நேரடியான குற்றச்சாட்டை வைக்க முடியாது இல்லையா?
இல்லை இல்லை நம்ம அதாவது என்னென்னா சந்தேகம் எழும்பொழுது தான் ஒரு குற்றச்சாட்டுங்கிறதே சந்தேகத்தின் அடிப்படையில் தான் விசாரணைகள் வரும். அப்படி தானே நடக்க முடியும், யார் யார் மேலே சந்தேகம் இருக்குது அப்படின்னு. இதில் குறிப்பிடப்பட்டிருக்கும் பொழுது இந்த மாதிரியான ஒரு சந்தேகம் இருக்கும் பொழுது அவரே ஒரு விசாரணை அமைப்பது என்பது எப்படி சரியாக இருக்கும்? குறிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும், எங்கள் மேலே சந்தேகம் இருக்குது, அதனால் இது இன்னொரு இதை விசாரிக்கட்டும் அப்படிங்கிறது தான் அது சரியான அணுகுமுறையாக இருக்குமே தவிர, எனக்குத்தான் அதிகாரம் இருக்கிறது, ஆகவே என்னை பற்றியே குற்றச்சாட்டோ அல்லது நான் சார்ந்திருக்கின்ற நான் இருக்கக்கூடிய இடத்தை பற்றியோ அல்லது என்னுடைய துறையை சார்ந்து இருக்கக்கூடிய குற்றச்சாட்டையோ நானே விசாரிப்பேன் என்று சொல்வது வந்து எந்த விதத்தில் நான் அமைக்கும் குழு தான் அதை விசாரிக்கும் அல்லது அந்த ஒரு நபர் ஆணையம் தான் அதை விசாரிக்கும் அப்படின்னு சொல்கிறது எந்த வகையில் சரியாக இருக்கும்? பொதுவாக வந்து குற்றவியல் நடவடிக்கை அது ஒரு பக்கம் போலீஸ் விசாரணை நடந்தாலும் ஆணைய விசாரணை நடப்பதும் உண்டு. இப்போ ஜல்லிக்கட்டு போராட்டத்திலே போலீஸ் வழக்கெல்லாம் பதிவு இருக்கு பண்ணியிருக்கு. அதே நேரத்தில் வந்து ஆணைய விசாரணையும் நடக்குது ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ராஜேஸ்வரன் கமிட்டி அது நடத்திக்கிட்டு இருக்கு. அப்போ அவங்க வந்து காவல்துறையிட்டேருந்தும் அவங்கள்ட்ட என்னென்ன தகவல் இருக்குது அப்படின்னு வாங்கிக்கிறாங்க. மற்ற பகுதிகளில் இருக்கக்கூடியது பாதிக்கப்பட்டவர்களுடைய வாக்குமூலங்கள், அதை பார் பார்த்தவர்கள், பத்திரிகைகள் ஊடகங்களில் வந்த செய்திகள் அடிப்படையிலான விசாரணைகள்னு அவங்க வந்து தொடர்ந்து அப்படி போகிறது இருக்கும். ஆனால் இங்கே முற்றிலுமாக இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, எனக்கு தான் அதிகாரம் இருக்குது அப்படின்னு ஆளுநர் சொல்கிறது. தன்னோட தனக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கிறது, பல்கலைக்கழகங்களுக்கு நான் வேந்தர் என்கின்ற முறையில் எனக்கு தான் அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்வது வந்து அது வந்து வேந்தர் அப்படிங்கிறது முழுமையான அதிகாரமா அல்லது அது ஒரு பொறுப்பை அவரிடம் ஒப்படைக்கப்பட்ட ஒரு ப பதவியா? ஜனநாயக நாட்டில் முதல் வேந்தர் என்பதே முதல்ல தவறு. இது முதல்வர் பிரதமர் என்று இருக்கக்கூடிய ஊரில் அதை தாண்டி ஒரு வேந்தர் எப்படி இருக்க முடியும்? எனவே வேந்தர் என்பது ஒரு பொறுப்பு, அவருக்கு வந்து ஒரு அடையாளமாக கொடுக்கப்படுவது. இந்த கவர்னர் போயிட்டு நாளைக்கு ஒரு கவர்னர் மாற்றப்பட்டார்னா அவர் தான் வேந்தர், உடனடியாக அவர் வேந்தர் ஆயிடுவார், அவ்வளோதான். அந்த பதவிக்கு வரவங்களுக்கு அந்த பொறுப்பு தரப்பட்டிருக்கு. எனவே அதை வைத்துக்கொண்டு அவர் வந்து சட்டங்களில் இருக்கக்கூடிய தனக்கு சாதகமானதை பயன்படுத்தி ஒரு மக்களுக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு எதிராக சவால் விடும் வகையில் மாநில உரிமைகளுக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் அவர் போகிறது.
நீங்கள் குறிப்பிடக்கூடிய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசில் இருக்கக்கூடிய உயர்கல்வி அமைச்சர் அன்பழகன் குறிப்பிடுகிறார், ஆளுநருக்கு எல்லா அதிகாரம் இருக்கு, அதனால அவரை நியமிக்கலாம்னு அவரே சொல்றார்.
இல்லை, அதுதான் இங்கே பிரச்சனையே. இன்னைக்கு மாநில உரிமைகள் பற்றிய அதிகாரம், அதுதான் இவர் அட்வான்டேஜ் எடுக்கிறாருங்கிறத நான் ஆரம்பத்திலே சொன்னேன். ஆளுநர் ஏன் தொடர்ச்சியாக இதையெல்லாம் மேற்கொள்கிறார் என்றால், இருக்கக்கூடிய அரசுங்கிறது அவ்வளோ பலவீனமாக இருக்கிறது, ஆட்சியாளர்கள் பலவீனத்துடன் இருக்கிறார்கள், பல சிக்கல்களில் இருக்கிறார்கள். எப்படியாவது மிச்சம் இருக்கக்கூடிய இரண்டரை ஆண்டுகளை அப்படியே கடத்தி விடலாம், அதை போனால் போதும் அப்படிங்கிற மனநிலையில் அவர்கள் இருப்பதால் அதற்கு தகுந்தது போல் என்ன நடந்தாலும் சரி இந்த ஆட்சி மட்டும் இருக்கட்டும் என்கின்ற நோக்கம் அவர்களுக்கு இருப்பதனால் திரும்ப திரும்ப இது வந்து ஒரு சவால் விடக்கூடியதாக ஆளுநர் மாளிகையும் சரி, மத்திய அரசாங்கமும் சரி, தமிழ்நாட்டுடைய அதிகார விஷயத்தில் மாநில உரிமைகள் சம்பந்தப்பட்டதில் அது வந்து தொடர்ந்து இது மாதிரியான விளையாட்டுகளை செய்து கொண்டே இருக்கிறது. இந்த விளையாட்டுகள் மாநில உரிமைக்கு விபரீதமாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
ஆறு மாத கால தன்னுடைய செயல்பாடுகள் குறித்து பேசுகிறார். அதே போன்று அவர் மற்ற ஆளுநர்களை போல இல்லாமல் ஆறு மாத காலத்துல தமிழகம் முழுவதும் ஆய்வுகள் மேற்கொள்றது அல்லது ஆலோசனைகள் நடத்துறது, ஸ்வச் பாரத் திட்டங்களை தொடங்கி வைக்கிறதுன்னு பல்வேறு செயல்பாடுகள் செய்திருக்கிறார். அதற்கான பத்திரிகையாளர் சந்திப்பு என்னும் பொழுது பக்கத்திலேயே வந்து மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தரை அமர்ந்திருந்தார். அதுவே முரணாக இருக்கு இல்லையா?
தொடக்கத்திலேயே சொன்னேன், நீங்கள் அப்போ தான் கேட்டீங்க, சந்தேகம் மட்டுமே குற்றச்சாட்டு ஆகிடுமா, உண்மை சந்தேகம் மட்டுமே தீர்ப்புக்கு அடி அடிகொள்ளுமான்னு. அந்த முரணா
அது வந்து இந்த ஆடியோவில் அந்த பெயரை சொல்லிட்டதுக்காகவே ஆளுநர் வந்து மேல வந்து
ஆமாம் ஆமாம் இல்லை அதுதான் சொல்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது திரும்ப அந்த சந்தேகத்தை வலுப்படுத்தும் வகையில் பல்கலைக்கழக துணைவேந்தரும் பக்கத்தில் இருக்கிறார் அப்படிங்கும் பொழுது அதுதான் திரும்ப திரும்ப அந்த குற்றச்சாட்டாக இருக்குது. அப்போ நிர்மலாதேவியோட இந்த வழக்கை முடிச்சிடுறதுன்னு முடிவு பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற சந்தேகத்துக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல முடியும்? யார் யாரெல்லாம் அவங்க எனக்கு துணைவேந்தரை தெரியும், கவர்னர் மாளிகை வரைக்கும் தெரியும்னு அவங்க சொல்லும் பொழுது அந்த ஆடியோவில் அவங்கள கைது பண்ணியாச்சு, அந்த பேராசிரியரை கைது பண்ணியாச்சு. மாணவிகளிடம் மிக மோசமாக இது இப்படி ஒரு கல்வித்துறையில் இப்படிலாம் இருக்க முடியுமா, அதுவும் பாடம் நடத்தக்கூடியவர்கள் இந்த அளவுக்கு மாணவிகள்கிட்ட இருப்பாங்களான்னு பெற்றோர் அச்சப்படக்கூடிய நிலையில் இரு ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கிற அவங்கள கைது பண்ணியாச்சு. ஆனால் அவங்க யாரையெல்லாம் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள், யார் பெயரெல்லாம் சொல்லியிருக்கிறார்களோ அவர்களெல்லாம் சேர்ந்து நாங்கள் விசாரிக்கிறோம் என்று சொல்லும் பொழுது அது நீங்கள் அந்த சம்மந்தப்பட்ட பிள்ளைங்க அவங்க பெற்றோர் அல்லது அது மாதிரி ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருந்தாலோ இனி நமக்கும் வந்துருமோன்னு அச்சப்படக்கூடிய பிள்ளைகளின் பெற்றோரெல்லாம் இதை இதை எப்படி நியாயமாக பார்க்க முடியும்? நீங்கள் மற்றவங்களை விட்டுருங்க, பாதிக்கப்பட்டவர்கள் இடத்துலேருந்து பாருங்கள், இது எப்படி அவங்களுக்கு ஒரு நியாயமாக தெரியும்? அப்போ யாரை நோக்கி அது போயிருக்கு, இதுக்கு முன்னே என்ன நடந்திருக்கு, அதுதான் நான் கேட்குறேன். ஆளுநர் என்பது புதுசாக இன்னைக்கு வரல, அவர் புரோஹித் மட்டுமே முதல் ஆளுநர் அல்ல. அப்போ இது இந்த ராஜ்பவன்கிறது என்ன நடக்குது? ஒவ்வொரு ஆளுநரும் அப்போ வேந்தராக தானே இருந்திருக்காங்க, ஒவ்வொரு ஆளுநரும் துணைவேந்தர் நியமனங்களை அவங்க விருப்பப்படி செஞ்சுருக்காங்கல்ல. அப்போ அதை மற்ற பல்கலைக்கழகங்கள் சார்ந்த நியமனங்கள்லாம் அதில் இருக்குல்ல. அப்போ வந்து அதெல்லாம் என்ன, அப்போ அதுக்கெல்லாம் என்னென்ன நடந்தது, எவ்வளவோ கேள்விகள் இருக்குது. அதுதான் திரும்ப இதை வந்து மாநில அரசு தான் வலிமையாக கேட்கணும். நீங்கள் வந்து இதற்கு முன்பு முதலமைச்சராக இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்களாக இருந்தாலோ, அதற்கு முன்பு முதலமைச்சராக இருந்த கலைஞராக இருந்தாலோ, இப்படி ஒரு ஆளுநர் வந்து இது பண்ணிட முடியுமா, கை வச்சிட முடியுமா? அல்லது ஆறு மாதம் நான் என்ன பண்ணியிருக்கேங்கிறது, நீ நடப்பது ஆளுநர் ஆட்சியா? இங்கே ஒரு ஆட்சி இல்லாமல் அது கலைக்கப்பட்டோ அல்லது வேறு காரணங்களால் அது வந்து சட்டமன்றம் முடக்கப்பட்டோ ஆளுநர் தலைமையில் ஒரு ஆட்சி இருக்குன்னா அவர் ஆறு மாதத்தில் சொல்லட்டும்.
அவர் அதற்கு தான் தெளிவாக குறிப்பிடுகிறார், தன் தலைமையில் கீழ் பல்கலைக்கழகங்கள்ல இப்படி ஒரு பிரச்சனை நடக்கிறதுனாலதான் நான் வந்து தலையிடுறேன் அப்படின்னு சொல்றாருல.
இல்லை, அதை வந்து நீங்கள் வந்து அப்போ நீங்கள் பல்கலைக்கழக துணைவேந்தரை பக்கத்தில் வச்சுக்கிறீங்கள, உயர்கல்வித்துறை அமைச்சர் ஏன் இல்லை? உயர்கல்வித்துறை செயலாளர் இருந்தாராங்க?
அதுதான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப அவர் என்ன பண்ணுறாருன்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை புறக்கணித்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் உருவாக்கி இருக்கின்ற நிர்வாகத்தை முற்றிலுமாக புறந்தள்ளிவிட்டு நேரடியான ஒரு ஆட்சியை, ஒரு ஆட்டோகிராட்டை அவர் பண்ணுறது தான் அதில் வந்து நமக்கு தொடர்ந்து தெரியுது. இது ஒரு எதாச்சதிகரமான போக்கு. அதை தான் அவர் ஆளுநர் வந்து திரும்ப திரும்ப பண்ணுறாரு. தமிழ்நாடு ஒரு இந்தியாவின் மிகப்பெரிய மாநிலங்களில் ஒன்று, இந்தியாவின் மிக முக்கியமான நான்கு நகரங்களில் ஒன்றை தலைநகரமாக கொண்ட மாநிலம். தொழில் வளர்ச்சி மற்ற விதத்திலெல்லாம் மக்கள் தொகை எந்த விதத்தில் நீங்கள் பார்த்தாலும் பண்பாட்டு இன ரீதியாக பார்த்தாலும் இது பெருமைமிக்க ஒரு மாநிலம். இந்த மாநிலத்திற்குள் வந்து மக் இந்த மாநிலத்து மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த ஒரு அரசாங்கத்தை, அந்த நிர்வாகத்தை அவர் வந்து உதாசீனப்படுத்தி தொடர்ச்சியாக அவர் வந்து இது மாதிரி வந்து எனக்கு தான் அதிகாரம் இருக்குன்று சொல்வதும், அதற்கு ஆட்சியிலே இருப்பவர்கள் வாயே திறக்க முடியாமல் இருப்பதும் தான் ரொம்ப, அல்லது ஆளுநர் செய்வதெல்லாம் சரி என்று சொல்லிவிட்டு அடங்கி போகின்ற ஒரு நிலை இருப்பதும் தான் ரொம்ப வந்து அதில் வந்து என்ன நிலைமையை நோக்கி இது போகுது அப்படிங்கிற கேள்வி இருக்குது.
ஆளுநர் குறிப்பிடுகிறார், என் தலைமையின் கீழ் நடக்கிற ஒரு பிரச்சனைக்கு நான் வந்து ஒரு கமிட்டியை நியமிக்கிறேன் அப்படிங்கிறதற்கு அவர் சொல்றார். ஆனால் பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர் நியமிச்ச அந்த நியமனம் செல்லா செல்லாது அப்படிங்கிறார். எது உண்மையாக சட்ட ரீதியாக நிற்கும்?
இல்லை, உண்மையிலேயே வந்து ஒரு இப்போ அரசு நிர்வாகம் ஒரு விசாரணை கமிஷன் அமைக்குதுன்னு வச்சுங்க. திரும்பவும் அந்த ஜல்லிக்கட்டு விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. முதலமைச்சர், மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடைய மரணம் குறித்த சந்தேகங்களுக்காக ஒரு விசாரணை கமிஷன் நடந்து அதுவும் நடந்துகிட்டு இருக்கு, ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில். இவையெல்லாம் முழுமையாக விசாரிக்கும் அதிகாரம் உள்ளதா, எல்லாவற்றையும் உண்மையும் கொண்டு வருமா என்கின்ற சந்தேகம் இருந்தாலும் அந்த விசாரணை கமிஷன்கள் நடத்தக்கூடிய அறிக்கை என்பது நான் அது அந்த அறிக்கை கொடுக்கப்பட்ட பிறகு, அரசிடம் சமர்க்க சமர்ப்பிக்கப்பட்ட பிறகு அது சட்டமன்றத்தில் வைக்கப்படும். சட்டமன்றத்தில் வைக்கப்படும் பொழுது எதிர்க்கட்சிகள் அது குறித்து பேசும். மக்களின் குரல் அங்கே உள் மக்களின் குரலாக மக்களின் பிரதிநிதிகள் அதை பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்போ அந்த விசாரணை கமிஷன் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்கின்ற அந்த கேள்வியெல்லாம் வரும். கவர்னர் நியமிக்கின்ற அந்த கமிஷனுடைய விசாரணையை ஆட்சி நிர்வாகம் ஏற்றுக்கொள்ளுமா? அதை சட்டமன்றத்திற்கு கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா? சட்டமன்றத்திற்கு கொண்டு வரும்பொழுது ஏ நீங்கள் சொல்வது போல பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களும் சரி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொல் திருமாவளவன் உள்ளிட்ட பல கட்சியினரும் வந்து அதை வந்து விமர்சிச்சிருக்காங்க.
பத்திரிகையாளர் முன்னாடி மக்கள் மன்றத்துல வைப்பேன்றாரு.
நாளைக்கு அது சட்டமன்றத்துக்கு வரும்பொழுது ஆளுநரோட அறிக்கையை எதிர்க்கட்சிகள் ஏற்குமா? எண்பத்தொம்போது திமுக உறுப்பினர்கள் இருக்காங்க, எட்டு காங்கிரஸ் உறுப்பினர்கள் இருக்காங்க. இவங்க வந்து ஏறத்தாழ பாதியை நெருங்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய நூறு பேர் அளவிற்கு இருக்கக்கூடிய ஒரு ச எதிர்க்கட்சிகள் இருக்கக்கூடிய சட்டமன்றத்தில் அந்த ச அவர்கள் முற்றிலுமாக அதை புறக்கணிக்கும் பொழுது அந்த ஒரு அந்த அறிக்கை என்ன மதிப்பை பெறும்? அதுதான் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு அறிக்கையை வந்து ம சட்டமன்ற அரசு நிர்வாகம் அதை அமைக்கும் பொழுது இருப்பதும் ஆளுநர் அமைப்பதற்குமான வேறுபாடு இருக்கிறது.
ஆளுநர் தனக்கு அதிகாரம் இருப்பதாக சொல்வதை நம் ச அரசியல் சட்ட ரீதியாக புரிந்து கொள்ள முடிகிறது. ஆளுநருக்கான அதிகாரங்கள் இருக்கிறது. அது எந்த அதி அந்த அந்த அதிகாரம் எதுவுமே ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை மீறி அதை விட நான் தான் உயர்ந்தவன் என்று காட்டக்கூடிய அளவிலோ அல்லது இந்த அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அதற்கு இணையான ஒரு அரசாங்கத்தை நடத்துவதற்கோ அது அனுமதிக்கவில்லை.
நம்முடைய சட்டம் தானே பல்கலைக்கழகங்களுக்கான வேந்தராக அவரை வந்தார். நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டம் தானே அமைத்திருக்கிறது. அந்த மாதிரி
ஆமாம், பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தரா அமைச்சிருக்குங்க. பல்கலைக்கழகங்களுக்கு யூஜிசிங்கிற யூஜிசிங்கிற முறையில் மானிய இதுவும் கொடுத்துருக்கு.
துணைவேந்தரன்.
நான் கேட்குறேன், நம்மளுடைய இதுதான் வந்து குடியரசுத் தலைவர் வந்து முப்படைகளுக்கும் தலைவர்னு நியமிச்சிருக்கு. அதனால் அவர் தான் இராணுவத்தை மொத்தமாக தெரிஞ்சவர்னு அர்த்தமா? மரபு ரீதியாக சட்ட ரீதியாக முப்படைகளுக்கு தலைவர் வந்து குடியரசுத் தலைவர் தான். அதனால் அவர் தான் வந்து பாகிஸ்தானோட போர் நடத்த போகிறாரு, சீனாவோட போர் நடத்த போகிறாருன்னு அவர் முடிவா, பிரதமர் உள்ளிட்ட அமைச்சகம் எடுக்கக்கூடிய முடிவா? ஒரு எல்லையில் ஒரு பதட்டம் வருது, அன்னைக்கு இராணுவத்தை அனுப்புறது போகிறதுங்கிறது யாரோட முடிவு? பிரதமர் அமைச்சர்கள் வந்து இப்போ வந்து ஒரு வேணாம், ஒரு யுத்தம் வேணான்னு நினைக்கிறாங்க, அல்லது இந்த நேரத்தில் ஒரு தாக்குதல் நடத்தணும்னு நினைக்கிறாங்க. அதை மீறி கூடிய முப்படைகளின் தலைவருங்கிற இருக்கிற குடியரசுத் தலைவர் வந்து எல்லாத்தையும் மாற்றி அமைக்கிறாருன்னா அதை இன்னைக்கு இருக்கக்கூடிய மத்திய அரசு ஏற்றுக்கொள்ளுமா? அப்போ அது அவர் தான் குடியரசுத் தலைவர் முப்படை த தளபதிங்கிறனால அவர் எல்லாம் பண்ணுவார்னா, அதே இது வந்து ஆளுநர் நான் வந்து பல்கலைக்கழகத்தின் வேந்தர்னு சொல்லிட்டு எல்லாம் செய்ய முடியுமா? அதுதான் திரும்பவும் சொல்கிறேன், அது ஒரு க கௌரவமான ஒரு பொறுப்பு. ஆனால் அதை செயல்படுத்தக்கூடிய இடத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சகம் இருக்கிறது, உயர்கல்வித்துறை செயலாளர் இருக்கிறார், அதன் கீழ் அதிகாரிகள் இருக்கிறார்கள், ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திற்குமான வேந்தர்கள் துணைவேந்தர்கள் இருக்கிறார்கள். அவங்க எல்லாமே எல்லாரையும் கூப்பிட்டு ஆலோசிக்க வேண்டியதானே முதல்ல அவருடைய பணி. நான் அதுதான் கேட்குறேன், பல்கலைக்கழக துணைவேந்தரை பக்கத்தில் வச்சுக்கக்கூடிய ஆளுநர் ஏன் வந்து உயர்கல்வித்துறை அமைச்சரையும் உயர்கல்வித்துறை செயலாளரையும் பக்கத்தில் வச்சுக்கல? அப்போ இது என்ன மாதிரியான அரசியல் அமைப்பு?
இந்த இடத்துல மிக முக்கியமான ஒரு கேள்வி என்னன்னா, இதுக்கு முன்னாடி கடந்த காலங்கள்ல வந்து பர்னாலாவாக இருக்கட்டும், அதற்கு முன்பு ஆளுநராக இருந்த சென்னாரெட்டி, இவர்கள் எல்லோரும் நேரடியாக தமிழக அரசுக்கும் அவர்களுக்குமான ஒரு மோதல், அப்படியான ஒரு விஷயமாகத்தான் இது வந்து ஏதோ ஒரு வகையில ஒண்ணு ஆதரவு நிலைப்பாடை எடுத்திருப்பாங்க, இல்ல எதிர்நிலைப்பாடை எடுத்திருப்பாங்க, அப்படியான ஒரு விஷயங்கள் தான் நடந்திருக்கு. இந்த விஷயத்துல தமிழக அரசும் ஆளுநர் விஷயத்துல எந்த இடத்துலயும் அவங்க எதிர்ப்பே தெரிவிக்கல. ஆய்வுக்கு போனதுல ஆரம்பிச்சு நேற்று பத்திரிகையாளர்கள் சந்திப்பு, சந்தானம் கமிட்டி நியமனம் வரைக்கும் அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கல. எதிர்கட்சிகள் மட்டும்தான் மீண்டும் இதை வந்து பிரச்சனையாக இப்ப எழுப்பி இருக்கிறார்கள். இது என்ன மாதிரி? அப்ப அரசு ஆளுநரிடையேயான புரிதல் சரியாக இருக்குன்னு எடுத்துக்கிறதா?
புரிதல் இல்லை, பயம் இருக்குது. இதில் என்ன இது இருக்குது? புரிதல் எங்கே இருக்குது? அது வந்து அவர் வரும்பொழுது நீ அதுதான் நான் சொல்கிறேன், திரும்ப நீங்கள் ஆய்வு நடத்த போகிறீங்களே, ஆய்வு நடத்தும் பொழுது நீங்கள் ஏன் அதிகாரிகளை மட்டும் கூப்பிட்டு கேட்குறீங்க, அமைச்சர்களை கூப்பிட்டு வச்சுங்க. அந்த அந்த ம மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ அவர் அவர் அமைச்சராக இருக்கார், அந்த பகுதிக்கு போகிறீங்க, அந்த துறை சார்ந்த ஒரு ஆய்வு பண்ணுறீங்கன்னா அந்த அமைச்சரை கூப்பிட்டு போங்க, அல்லது அந்த மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் பிரதிநிதிகளை கூப்பிடுங்க. ஏன் அவங்கள கூப்பிட மாட்டேங்கிறீங்கன்னு கேட்க வேண்டியது வந்து அரசாங்கம் தானே. ஆனால் ஆளுங்கட்சி வந்து அதுக்காக தயாராக இல்லை. அது வந்து சரண்டர் ஆகி கிடக்கு. அதுதான் உண்மை. இதை வந்து அவங்க வந்து ஒரு கேள்வி எழுப்பி உண்மையிலே யாருக்கு அதிகாரம் இருக்குது, அப்போ எல்லா அதிகாரமும் ஆளுநருக்கு தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் விட்டுற முடியுமா? அப்படி விட்டுட்டாங்களா? அது அவங்க தான் சொல்லணும். எங்களை விட வலிமையானவர் ஆளுநர் தான், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற எங்கள் அரசு வந்து அதுவும் அம்மா அரசுன்னு நாங்கள் சொல்லிக்கிற நாங்கள் ஆளுநரை தான் அம்மா அரசை விட உயர்ந்தவர் அப்படின்னு இந்த ஆட்சியாளர்களை சொல்ல சொல்லுங்கள். அம்மா அரசை விட ஆளுநர் உயர்ந்தவர்னு அவங்க ஒரு வார்த்தை சொல்லட்டும், அவ்வளோதான்.
ஒரு ஒரு வார கால
ஏனென்றால் நீங்கள் புரிதலே கிடையாதுங்க, இது புரிதலே கிடையாது. இது ரொம்ப மக்களுக்கெல்லாம் தெரியும். இது வந்து இன்னும் மறைச்சிலாம் பேச வேண்டியதில்லை, அல்லது அரசியல் கட்சி மாதிரி வந்து நம்ம இதுக்காக டிஃபெண்ட் பண்ணிலாம் பேச வேண்டியதில்லை. ரொம்ப தெளிவானது. ஒரு ஆளுங்கட்சியான அதிமுகவுக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய தலைமை, மக்களை ஈர்த்த தலைமை, அது வந்து இல்லை இப்போ. அதனால இது இது மிச்சம் இருக்கிற காலம் அதிகமாக இருக்குது. அவங்க வந்து ஒரு ஒன்றரை ஆண்டுக்குள்ளேயே அவங்க இறந்துட்டனால மிச்சம் இருக்கிற மூன்றரை ஆண்டு காலத்தை அதை ஓட்டணும்னு வந்தாங்க. அதில் ஒரு ஆண்டை கடந்துட்டாங்க. அதுவே வந்து பெரிய ஆச்சரியம் தான் மக்களுக்கே, இது என்ன ஒரு வருஷத்தை ஓட்டிட்டாங்களேன்னு. அப்போ இன்னும் அந்த ஆச்சரியம் வந்து அது வந்து இன்னும் வந்து ஒரு சாதனையாக கூட மாறும். ஓ, முழு ஆட்சியும் நிறைவு பண்ணிட்டாங்கப்பா அப்படின்னு. அப்படி வந்தால் அது தங்களுக்கு அரசியல் ரீதியாகவும் சாதகமாக இருக்கும். எதுக்கு நாம் போய் ப இதை போய் நம்ம உரிமைகள்லாம் பேசிக்கிட்டு வண்டி ஓடிக்கிட்டே இருக்கட்டும், மெஜாரிட்டி இருக்கிற வரைக்கும் ஓடட்டும் அப்படின்னு. இன்னமும் இதுக்கும் தலைக்கு மேலே கத்தி இருக்குது. அந்த எம்எல்ஏக்களுடைய தகுதி நீக்க வழக்கோட தீர்ப்பு இருக்குது, அது எப்படி வருது அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இது எல்லாத்துக்கும் ஆட்பட்டு தான் இவங்க வந்து ஆளுநருக்கு உரிமை உண்டு, அவர் செய்வார், ஆனால் நாங்கள் வந்து இப்படி போகிறோம், ஆனால் உரிமையை விட்டு கொடுக்கல இப்படின்லாம் பேசுகிறதுக்கு என்ன காரணம்னா இதுதான். ஒரே வார்த்தை அவங்கள தெளிவாக சொல்லிட்டோம், அம்மா ஆட்சியை விட ஆளுநருக்கு அதிகாரம் உண்டு அப்படிங்கிறத அவங்க சொல்லிட்டு இதை செய்யட்டும்.
இரண்டு முக்கியமான விஷயம். ஒன்று, ஆளுநருடைய அதிகாரம் குறித்து கேள்வி எழுப்பியிருக்கிறீங்க. இரண்டாவதாக, ஆளுநர் நியமித்திருக்கக்கூடிய இந்த கமிட்டியுடைய அறிக்கை சட்டமன்றத்தில் வைக்கப்படுமா? தமிழக அரசு அதனை ஏற்று வைத்தால் எதிர்க்கட்சிகள் என்ன மாதிரி நிலைப்பாடு அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்வியை இன்றைய செய்தி நிகழ்ச்சியில் எழுப்பியிருக்கீங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.